ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தோஹா ஏர்போர்ட் தாங்க பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கிற பெரிய அழகான ஏர்போர்ட்டுகள்லையே ஒன்று தான் தோஹா ஏர்போர்ட். கிரீன் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லப்படும் இங்கே ஏர்போர்ட் முழுக்க முழுக்க பச்சை பசேல்னு செடி கொடிகளை வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. ஃபைவ் டெர்மினல் சிக்ஸ்டி டூ நுழைவாயில் இருக்கிற பிரம்மாண்டமான ஏர்போர்ட் இது. இங்கே நடந்து போகிறத கற்பனை கூட பண்ண முடியாதுங்க. ஒரு பேட்டரி காரில் ஏறி உக்காந்தா சுற்றி பார்க்கவே ஒரு வாரம் ஆகும் போல இருக்கே. ஏர்போர்ட்டுக்கு உள்ளேயே ட்ரெயின் மேலே போகுமாமே. ம் பாருங்க பாருங்க. இது ஏர்போர்ட்டா இல்லை சொர்க்கலோகமா? சும்மா பள பளன்னு மின்னுதே. வாங்க, பேட்டரி கார்ல ஏறி உக்காந்து ஒரு ரவுண்டு வருவோம்.
கூரையை பாருங்க, என்ன ஒரு அழகு! ஒவ்வொரு கேட்லையும் ஏராளமான இருக்கைகள், சார்ஜிங் பாயிண்ட், டாய்லெட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. பின் முதல் பில்லர் வரை என்ன பொருள் வேண்டுமானாலும் இங்கே நமக்கு கிடைக்குங்க. விலையை கேட்டால் மயக்கம்தான் வருது. நம்ம பார்த்தது ஏர்போர்ட்டோட இருபது பர்சன்ட் தாங்க. மீதியை பார்க்கணுன்னா மறுபடி தோஹா தான் போகணும். டிக்கெட் எடுத்து கொடுங்க, நான் போக ரெடி. நண்பர்களே, நம்மில் பலர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறோம். எழுத்தாளர்களாக இருந்தால் தம் பயண அனுபவங்களை பயணக்கட்டுரையாக எழுதி வாசகர்களை மகிழ்விப்பது வழக்கம். நம் உரத்த சிந்தனை டிவியின் சிஇஓ திரு உதயம் ராம் சார் தன்னுடைய குடும்பத்தினருடன் அட்லாண்டா சென்ற பயண அனுபவங்களை தகுந்த ஒளிப்படங்களோடு பதிவு செய்து தகவல்களையும் தந்து நம்மை பார்க்க செய்திருக்கிறார். அவரது இந்த முயற்சிக்கு பாராட்டி மகிழ்வோம். நீங்கள் இந்த வீடியோக்களெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அவரை பாராட்டுங்க. எல்லா வீடியோவுடைய லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோக்களை எல்லாம் போய் பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்வையிடுறவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.